முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விநாயகர் வீதியுலா நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தம்பிக்கோட்டை பகுதியினுடைய மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் மரியாதைக்குரிய உ பால் அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய இந்து முன்னணியுடைய ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய வெங்கடேசன் அவர்களை, முன்னிலையேற்று தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தேசிய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய பதினோரு கிராமங்களில் அமைக்கப்பட்டிருந்த அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து இந்த பகுதி இந்துக்களை ஒன்றிணைப்பதற்காக பாடுபட்ட மரியாதைக்குரிய சிவபிரகாசம் அவர்களை, முன்னிலையேற்றிருக்கக்கூடிய முன்னாள் இந்து முன்னணியுடைய மாவட்ட தலைவர் மிகச் சிறப்பாக பல ஆண்டு காலம் இந்து முன்னணியை வழிநடத்திய மரியாதைக்குரிய எஸ் வி ராஜேந்திரன் அவர்களை, மரியாதைக்குரிய இந்து முன்னணியுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்களை, மாநில விவசாய பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் எஸ் எம் ரமேஷ் அவர்களை, ஊர்வலத்தை நிறைவாக துவக்கி வைக்க மரியாதைக்குரிய அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களை, நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய குற்றாலநாதன்ஜி அவர்களை, நிறைவாக நன்றி சொல்ல இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாரிமுத்து அவர்களை, இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்காக தொடர்ச்சியாக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர், மாவட்டத்தினுடைய பிரபாரி மரியாதைக்குரிய பேட்டை சிவா அவர்களை, சிவா அவர்கள் சொன்னதை போல நாங்க எல்லாமே இயக்கம் மட்டும்தான், நாங்க செயல்பாடு முழுக்க
இல்ல பிளாஸ்.
நீங்கள் இயக்கினால் போரும், நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்க செயல்பட்டுக் கொள்கின்றோம் என்று சொல்லி அனைத்து வேலைகளையும், ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் நான் இந்த பகுதியிலே இருப்பேன். தினசரி ரெண்டு மூணு நாட்களுக்கு தொடர்ந்து சுற்றி சுற்றி வந்து எல்லா வேலைகளையும் பார்க்கறது வழக்கம். ஆனா இந்த ஆண்டு நிறைய என்னால இந்த பகுதிக்கு வருகை தர முடியல. நிறைய பல்வேறு மாவட்டங்களுக்கு போக இருந்த காரணத்தினால நேற்று இரவு தான், முந்தா நாள் அதுக்கு முதல் நாள் அப்படி பார்க்கின்ற பொழுது நேற்று இரவு தான் அந்த பகுதிக்கு வர முடிஞ்சுச்சு. இருந்தாலும் கூட எங்களுடைய சகோதரர்கள், இந்து உணர்வு மிக்க வீரர்கள், பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் தவிடுபடியாக்கி மிகச் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா மேலும் மேலும் சிறப்பாக அமையும் என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே செயல்படுத்தி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர்கள் நாலு பேர், சிவா சொன்னது மட்டுமல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு மட்டுமின்றி இந்த நிகழ்ச்சியிலே குறிப்பிட்ட நேரத்திலே வருகின்றிருக்கக்கூடிய, கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்காக எங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கக்கூடிய, எந்த ஆண்டு போல அல்லாமல் எந்த இடையூறும் இல்லாமல் வழியிலே வரக்கூடியவர்கள் யாரையும் மறைக்காமல் தடுக்காமல் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சேர்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்றோம் என்று உத்தரவாதம் அளித்திருக்கக்கூடிய காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நாம் விநாயகர் ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே நாம் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ வழக்குகளை எல்லாம் சந்தித்து அவற்றையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சிம்பிள் பேக்கில் எடுத்துருவாங்க. அப்படியே வச்சு என்ன தொடாதீங்கண்ணா.
இன்றைக்கு இந்து மதத்திற்கு எதிரான, இந்து மதத்தை அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக தெரியும். தற்பொழுது கூட இரண்டு நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாதிரியார் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்து மதத்தை மதம் மாற்றுவதாக ஆர் எஸ் எஸ் காரன் சொல்கிறான். ஆமாம், நாங்கள் மதம் மாற்றுகின்றோம். எங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய பதிவேடுகளை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எத்தனை இந்துக்கள் எங்கள் மதத்திற்கு மாறி இருக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். அதே போல மதம் மாறுவது என்பது ஒரு வியாபாரம். இன்றைக்கு சபாநாயகர் இருக்கக்கூடிய அப்பா அவர்கள் மதம் மாறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கின்றார். இல்லை என்றால் அவர் கோயிலிலே மணியடித்துக் கொண்டுதான் இருப்பார் என்று ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சொல்கின்றார். அப்ப எந்த அளவிற்கு இந்த மதத்தை விட்டு மாறினால் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வர முடியும் என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த தமிழ்நாடு இருந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எத்தனையோ திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள், பல திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருப்பார்கள்.
நம்மை பொறுத்தளவிலே கட்சி கிடையாது, ஜாதி கிடையாது, இந்து என்ற எண்ணத்திலே அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை நாம் நடத்தி, மலேரியா மாறி, கொரோனா மாறி, இப்படிப்பட்ட மக்களுக்கு தீமை இழைக்கக்கூடிய ஒன்று, இதை அழிப்பதுதான் எங்களுடைய லட்சியம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த வாரிசாக இருக்கக்கூடிய வருங்கால முதலமைச்சர் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமைச்சர்களும் கூட பல்வேறு இடங்களிலே பல மாதிரியான நம்முடைய கடவுளை பேசுவது, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் என்ன பேசுகின்றார்? அசிங்கமான பொம்மைகள் இருக்கக்கூடியது இந்துக்களுடைய கோயில் என்று சொல்கின்றார். இப்படி நம்முடைய மதத்தை பற்றி, நம்முடைய கடவுளை பற்றி மிக மோசமான வார்த்தைகளை எல்லாம் பேசக்கூடிய நிலையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது கூட ஒரு கல்லூரியிலே ஒருவர் வந்து பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், அவர் என்ன பேசுகின்றார் என்று சொன்னால் மறுபிறவியை பற்றி பேசுகின்றார். இந்து இந்துக்களுடைய ஆன்மீகத்தை பற்றி பேசுகின்றார், இந்துக்களுடைய நம்பிக்கையை பற்றி பேசுகின்றார். தவறு செய்தோம் என்று சொன்னால் மறுபிறவிலே நமக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்கின்றார். கடந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் சொன்னது, கடந்த காலத்திலே நீ தவறு செய்தாய் என்று சொன்னால் அடுத்த பிறவியிலே நீ கழுதையாக பிறப்பாய், நாயாக பிறப்பாய் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் ஒருவன் தவறு செய்யக்கூடாது, நல்லவனாக இருக்க வேண்டும், அடுத்தவனுக்கு இடையூறு இழைக்கக்கூடாது என்ற ஒரு நல்லெண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது. ஆனால் இன்றைக்கு அதை பேசிய ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பேச்சாளர். தன்னம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக அந்த கல்லூரியிலிருந்து அழைக்கப்பட்ட காரணத்தினாலே கல்லூரிக்கு சென்ற பொழுது கூட அந்த ஒரு அந்த கல்லூரியுடைய தலைமை ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அது அமைச்சர் காந்தி அவர்களாக இருந்தாலும் சரி, கடலூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் சொல்கின்றார்கள். ஒருவர் சொல்கின்றார், நீ பாவம் செய்தால்தான் ஆணாக பிறப்பாய். பண்பாட்டை காக்க வேண்டியது, இந்து வழிபாட்டு முறைகளை காக்க வேண்டியது, இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஓரணியிலே திரள வேண்டியது நம்முடைய கடமை என்கின்ற அடிப்படையிலே நாம் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் மூன்று பேர் கட்சியுடைய மாவட்ட தலைவர்கள் கீழே இருக்கின்றார்கள். தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சதீஷ் இருக்கின்ற ஜெய் சதீஷ் இருக்கின்றார். அரியலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஐயப்பன் இருக்கின்றார். நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் இருக்கின்றார். இன்னும் பல பேர் நம்முடைய புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஜெகதீசன் இருக்காரு. பல பேர் தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் வந்துட்டு போயிட்டாரு.
பல பேர் வந்திருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் மேடை ஏற்றவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இது ஒரு அரசியல் நிகழ்வாக இருக்கக்கூடாது. கட்சி சாராமல் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், எங்களுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், இப்படி அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்த இயக்கத்திலே நம்முடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், இப்படி அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் மேடையில இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் அவர்களை அமர வைத்திருக்கின்றோம். நாம் கட்சி பார்க்க கூடாது, ஜாதி பார்க்க கூடாது, எதையும் பார்க்க கூடாது. இந்துக்களுக்கு ஒன்று என்று சொன்னால் ஓர் அணியிலே திரள வேண்டும் என்று முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக நாங்கள் வைத்திருக்க கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளை உங்கள் மத்தியிலே மீண்டும் வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் karuppu muruganandam அவர்களுக்கு
தம்பி, அந்த வண்டி வந்து சார், காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள். தம்பி, அந்த வண்டி வந்து நான் வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால காவல்துறை அனுமதி கல்லடி கொள்ளை வரைக்கும் கொடுக்கும். கல்லடி கொள்ளையிலிருந்து காவல்துறையிட்ட ஒரு வேண்டுகோள், கல்லடி கொள்ளை வரைக்கும் கொடுங்க. கல்லடி கொள்ளையிலிருந்து நீங்க தெற்காட்டு ரோட்ல போயிடணும், ஊர்வலத்துல வரக்கூடாது. ஏன்னா கடந்த முறை இந்த மாதிரி ஒரு வண்டி வந்து தேவையில்லாத ஒரு சங்கடம் ஏற்பட்டுச்சு. அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால சொல்றேன். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அந்த வண்டி புக் பண்ண வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். அதனால அதை சரியா பண்ணிக்கங்க. இல்லைன்னா நீங்க குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டும் பயன்படுத்தினா அப்புறம் காவல்துறையில சொல்லி உங்க மேல வழக்கு நானே போட சொல்லுவேன். அதை சரியா பயன்படுத்த முடியும்னா பண்ணுங்க, இல்லைன்னா குறிப்பிட்ட ஏரியாவோட முடிச்சுங்க. நன்றி.
இந்து முன்னணி muthupettai ஒன்றிய சார்பாக நடைபெறக்கூடிய முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வெற்றி vinayagar oorvalam துவங்க இருக்கிறது. நிறைவாக நமது அழைப்பினை ஏற்று கிட்டத்தட்ட நேற்று மதியம் தனது பயணத்தை தொடங்கி திருநெல்வேலியிலிருந்து இரவு வந்து இங்கே நமக்காக தங்கியிருந்து இந்த ஒரு நாள் முழுவதும் நம்மோடு பயணிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு பேச்சாளர், இந்து முன்னணி அமைப்பினுடைய மாநிலத்தினுடைய பேச்சாளர், மத்திய அரசு வழக்கறிஞர், அவர் நிறைய பேர் முகநூல்ல அவரோட தொடர்புல இருக்கும், அவரோட நண்பர்களாக இருக்கும். மிகச்சிறப்பாக பேசக்கூடிய, மிகச்சிறப்பாக நிறைவுரை ஆற்றக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் குற்றாலநாதன் அவர்கள் தற்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு நிறைவுரை நிகழ்த்துவார்.
Karuppu Muruganandam அவர்களே, இந்த muthupettai காவி கோட்டையாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் பேட்டை சிவா அவர்களே, இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் விக்னேஷ் அவர்களே மற்றும் மேடையில வீட்டிற்கும் பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, காவல்துறை நண்பர்களே, பத்திரிகை சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்து முன்னணி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, வெற்றிகரமாக இந்த விநாயகர் விசர்ஜன திருவிழாவை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை காவிப்படை மறவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, பேரன்புமிக்க சகோதரர்களே, இந்து முன்னணி பேரியக்கம் இந்த விநாயகர் விசர்ஜன திருவிழாவை கடந்த நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. விடுதலை போராட்ட காலத்திலே பாலகங்காதர திலகர் அவர்கள் இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக மும்பையில இந்த விநாயகர் எழுச்சி திருவிழாவினை துவக்கினார். அப்படிப்பட்ட திருவிழாவை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்திலே வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் தமிழகத்திலே சிதறி கிடந்த இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக, அரசியல் ரீதியாக ஜாதி ரீதியாக பிரிந்து கிடந்த இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திலே வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் இந்த விநாயகர் விசர்ஜன திருவிழாவை துவக்கினார்கள். நாற்பது ஆண்டுகளாக எந்த தமிழகத்தில விநாயகரனுடைய சிலை வீதியிலே போட்டு உடைக்கப்பட்டதோ அதே தமிழகத்திலே சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலே ஒன்றரை லட்சம் இடங்களிலே விநாயகரை வைத்து வழிபடக்கூடிய மிகப்பெரிய ஹிந்து எழுச்சி திருவிழாவாக இந்து முன்னணி பேரியக்கம் இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்திற்காக மாத்திரம் இந்த திருவிழாவை கொண்டாடவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு செய்தியை இந்து மக்களிடத்திலே கொண்டு செல்லுகின்ற வகையில இந்து முன்னணி பேரியக்கம் இந்த திருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த ஆண்டு vinayagar chathurthi விழாவில இந்து முன்னணி இந்துக்களுக்கு வைக்கக்கூடிய செய்தி நீங்கள் பல்வேறு தலைப்புகளிலே பார்த்திருப்பீர்கள். தமிழகத்திற்கு ஆபத்து, குறைந்து வரும் ஹிந்து ஜனத்தொகை என்கின்ற செய்தியை மையமாக வைத்து தமிழகத்திலே ஒன்றரை லட்சம் இடங்களிலே இந்த விநாயகர் விசர்ஜன திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆம் சகோதரர்களே, தமிழக ஆபத்து, குறைந்து வரும் ஹிந்து ஜனதா கட்சி சொல்லவில்லை. கடந்த மே மாதத்தில் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கான பொருளாதார ஆலோசனை குழு, அந்த பொருளாதார ஆலோசனை குழு மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறது. அந்த அறிக்கையில தாக்கல் செய்த அறிக்கையில பிரதமருக்கு கொடுத்த அறிக்கையில சொல்லப்பட்ட செய்தி, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த எழுபத்தி நான்கு ஆண்டுகளிலே இந்தியாவிலே இந்துக்களின் ஜனத்தொகை ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது. அப்படி என்றால் யாருடைய ஜனத்தொகை அதிகரித்து வருகிறது? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த இருபத்தி எழுபத்தி நாலு வருடத்துல முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை நாற்பத்தி மூன்று பதினைந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான செய்தி பாருங்கள். ஏழு சதவீதம் இந்துக்களின் ஜனத்தொகை குறைகிறது, நாற்பத்தி மூன்று சதவீத இந்துக்களின் ஜனத்தொகை அதிகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தேசம் விடுதலை பெற்ற மூணு வருடத்துல இந்தியாவில் இருந்த இந்துக்களுடைய ஜனத்தொகை எண்பத்தி நாலு சதவீதம், இன்றைக்கு இந்துக்களுடைய ஜனத்தொகை எழுபத்தி ஆறு சதவீதம். எவ்வளவு தூரம் இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்திருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த நாட்டில் இருந்த முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை ஒன்பது சதவீதம். இன்றைக்கு நாட்டில் முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதமாக இருக்கிறது. மெல்ல மெல்ல முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, கடைசியாக இந்தியாவில மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினொன்று. அதற்கு முந்தைய கணக்கு கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி ஒன்று. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து வருஷத்துல மாத்திரம்
அவனை விட்டுட்டு இந்த பக்கம் வாங்க, கொஞ்சம் பார்த்துட்டு மாட்டு மைக்கை கொடுத்து நல்லா ஓபி அடிக்கிறாப்லையா.
வணக்கம்.
போகிறோம் போகிறோம். லைவ் அப்புறம் மெதுவாக தான் போவோம். பாக்ஸ் இருக்குல்ல, சொல்லிட்டோம். காது அடைச்சிட்டுப்பா, இப்போ கூப்பிடாதீங்க. சார் பிஸியாக இருக்காங்க, வந்துட்டு.
குடும்ப கட்டுப்பாடு சட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. குடும்ப கட்டுப்பாட்டு சட்டப்பட்டம் இருக்கு. நாம் இருவர் நமக்கு இருவர் தான், நாம் இருவர் நமக்கு ஒருவர் தான். இப்ப நாமே குழந்தைகள் நமக்கே குழந்தைகள் தான். நீங்க பாருங்க, இந்தியாவில எந்த இடத்துல தமிழகத்துல எந்த இடத்துலனாலும் இந்த குடும்ப கட்டுப்பாட்டுடைய விளம்பரத்தை போய் பாருங்க.
போடலை போடலை
அந்த விளம்பரத்துல யார் இருப்பா? ஒரு இந்து பெண்மணி நெத்தியில பொட்டு வச்சிருப்பா, ஒரு இந்து ஆண் இருப்பா. எங்கே குடும்ப கட்டுப்பாட்டு விளம்பரத்துல ஒரு பர்தா போட்டு ஒரு பெண்மணியோ அல்லது குள்ளா இருந்த ஒரு நபரோ இருக்கிற மாதிரி எங்கேயாவது குடும்ப கட்டுப்பாட்டு விளம்பரத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா?
போடுங்க, விளம்பரத்தை போட்டீங்களா? விளம்பரத்தை
கிடையாது. ஏன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கான் அந்த அரசாங்கமோ அந்த மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, குடும்ப கட்டுப்பாட்டு சட்டம் எல்லாமே இந்துக்களுக்கு தான் குடும்ப கட்டுப்பாட்டு சட்டங்கிறான். அவன் நாலு முண்டாட்டி கட்டி ஏழு பிள்ளை பத்தி எட்டு முண்டாட்டியோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறான். அவனுடைய ஜனத்தொகை கூடிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டே வருகிறது. இது என்ன விளைவாகும்? ஒவ்வொரு ஆண்டும் இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைஞ்சுக்கிட்டே வந்தா என்ன விளைவாகும் என்பதை muthupettai மக்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முத்துப்பேட்டையில என்ன நடந்தது, இன்னைக்கு அந்த வழியாக நம்மளால ஊர்வலம் போக முடியுதா? காரணம் என்ன? இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை எங்கெல்லாம் அதிகரிக்கிறதோ, எங்கெல்லாம் கூடுகிறதோ அங்கெல்லாம் இந்துக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், இந்துக்கள் நசுக்கப்படுகிறார்கள். ரெண்டு கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த ரெண்டு சில சம்பவங்களை சொல்லி முடிவு முடிக்கிறேன். கிருஷ்ணகிரியில ஒரு சம்பவம். கிருஷ்ணகிரியில ஒரு பெண்மணி, இந்து பெண்மணி தன்னுடைய வீட்டு வாசல்ல போய் கோலம் போடுறாங்க. கோலம் போட போன பெண்மணியை தடுக்கிறார்கள். ஏன்? எந்த வீட்டுல முஸ்லீம் இருக்கிறான், என் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடக்கூடாதுங்கிறான். இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்தா இந்துக்கள் வீட்டு வாசல்ல கோலம் போட முடியாது. நடக்கக்கூடிய உண்மை. இங்க மேல் விசாரம் ஒரு பகுதி வேலூர் மாவட்டத்துல, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல் விசாரம் பகுதியில முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன? மேல் விஷம் மெல்ல தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களுடைய ஜன குறைய குறைய தமிழ் அழியும், தமிழனுடைய பண்பாடு அழியும், கலாச்சாரம் அழியும். இந்துக்களினுடைய ஜனத்தொகை மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வருகிறது. அன்புமிக்க சகோதர, இந்த விநாயகர்